இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்க நேம்லேயே ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹஜாரா அப்படிங்கிற பொண்ணு வீட்டுக்கு திங்ஸ் வாங்க கடைக்கு போறா. அப்படி போகும்போது ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டோட கவர் காத்துல பறந்து வருது. ஹஜாரா அதை பார்க்கறா. அது புதுசா இருக்குது. அப்படியே கடைக்கு போறா. வீட்டுக்கு தேவையான பொருளை எல்லாம் வாங்கும்போது அந்த பிஸ்கெட் அங்க இருக்குது. உடனே ஹஜாரா அந்த பிஸ்கட்டையும் வாங்குறா. வீட்டுக்கு போகும்போது பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டே போயிட்டு இருக்கா. அப்ப ஒரு பிஸ்கட்டை கடிக்கும் போது அதுல பேப்பர் ஒண்ணு இருக்குது. அதுல என்ன இருக்குது அப்படின்னு பாக்குறா. ஆனா ஒண்ணுமே அவளுக்கு புரியல. அதை தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு போறா. அப்ப அவளுக்கு ஒரு கால் வருது அன்னோன் நம்பர்ல இருந்து. அதை எடுத்ததும் அவ வீட்டுல உள்ள லைட்ஸ் எல்லாமே வெடிச்சிட்டு ஹஜாரா ரொம்பவே பயந்து ரூமை விட்டு வெளில போறா. அப்படி போனா வெளில இருக்கிற லைட்டும் வெடிச்சிட்டு ஹஜாராக்கு என்ன பண்றது என்ன செய்யறது அப்படின்னே தெரியல. லாஸ்டா வீட்டை விட்டு வெளில போறா. அப்படி போன அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவளோட வீடும் லாஸ்டா வெடிச்சிட்டு. எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிஸ்கட்ல உள்ள பேப்பர்ல ஒருவேளை இந்த பிஸ்கட்டை சாப்பிடும்போது பேப்பரை நீங்க பார்த்துட்டீங்கன்னா பேப்பரை முழுங்கிடுங்க. அப்படி முழுங்காம போனீங்கன்னா நடக்கிறது பயங்கரமா இருக்கும்.